வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக திமுக கருத்து கணிப்பு, இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஒரு கட்டமாகவே வந்து தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. வாக்குப்பதிவு நடைபெற்று கிட்டத்தட்ட பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து வாக்கு பதிவு செய்யப்பட்ட இயந்திரங்கள் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா போலீஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ப்ரொடெக்ஷன் போட்டு வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து கண்காணிக்கப்படுகிறது. ஆனால் வாக்கு பதிவு வைத்து கொண்டிருக்கும் இயந்திரங்கள் இருக்கக்கூடிய அறையில் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமராக்கள் வந்து பழுதாகுகிறது, சரியாக வேலை செய்யலை அப்படின்ற புகார்கள் நிறைய எழுந்திருக்கிறது. இதில் ஏதாவது குளறுபடி இருக்குமா அப்படின்றது ஒரு பக்கம் பேசப்படுகிறது. இன்னொரு பக்கம் நம்மளுடைய தமிழகத்தை காட்டிலும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னமாக பார்க்கப்படுகிறதுனா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதிமுக வந்து பெரும்வாரியாக வந்து 10 இல்லை 15 இடங்களில் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர்களுடைய கூட்டணிகள் என்பது பெரும் விதத்தில் இருக்கும், ஓகேங்களா. அதிமுக, திமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி என்று தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான 4 முனை போட்டிகள் தான் வந்து நிலவி கொண்டிருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கொண்டிருந்தால் கூட அவங்க தனித்து போட்டியிடுவார்கள் அனைத்து தேர்தல்களிலும். ஸோ தனித்து போட்டியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பெரும்வாரியான ஆதரவு மக்கள் கொடுத்திருக்கிறார்களா என்று தெரியவில்லை. அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவர்கள் இப்பொழுது பெருசாக ஒரு கூட்டணி வைக்கலை. தேமுதிக மட்டும், அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கிட்ட மட்டும்தான் கூட்டணி வைத்திருக்கார்கள். அதனால் பெரும் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய ஒரு செயல்பாடுகள் இருக்கிறது. அடுத்த கட்டமாக சொல்ல வேண்டும் என்றால் பாஜக எப்படியாவது நம்ம வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக பாஜக, பாமக மற்றும் விசிக பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பாமகவையும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தற்பொழுது இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா சமத்துவ கட்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜி.கே. வாசன் என்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான முக்கிய புள்ளிகளை தம்பசம் வந்து பார்த்திங்கன்னா இழுத்து வெற்றி பெற வந்து பார்த்திங்கன்னா பல முயற்சிகளையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வந்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா. அதன் பிறகு நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்களெல்லாம் தம் கைப்பக்கம் வைத்து வெற்றியை பெற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலையும் வந்து பாரதிய ஜனதா செயல்பட்டு இருக்கிறது. அடுத்த கட்டமாக இருக்கக்கூடியது திமுக. திமுகவை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கூட்டணியுடன் தான் எப்பயுமே களமிறங்கும். இப்பொழுதும் அதே தான் காங்கிரசுடன் கூட்டணியில் இருக்கிறது. அதன் பிறகு தேசிய கூட்டணி INDIA அப்படின்ற தேசிய கூட்டணியில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இதன் மூலமாக பெரும் விதத்தில் முதல் கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு 20-25 இடங்களும், அதிமுகவுக்கு 10-15 இடங்களும், நம்மளுடைய பாஜகவுக்கு 3-5 இடங்களும், நாம் தமிழர் கட்சிக்கு 10ற்குள் இருக்கக்கூடிய இடங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏனென்றால் ஒவ்வொரு சதவீத வாக்குகளும் புதிய தலைமுறையினர்கள் முக்கியமாக அதிகமாக செலுத்தியிருப்பதன் காரணமாக மாற்றம் ரீதியிலான அரசியல் கட்டமைப்பு இந்த ஒரு தேர்தலில் ஏற்படும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்கள்.